அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். வருக வருக ஃபாதர். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
வருக. எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
கடந்த வாரத்திலிருந்து இந்த வாரம் வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்,
அப்படியே நார்மலாக போயிட்டுருக்குது.
ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு.
ஆமாம், ஆமாம்.
நீங்கள் எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க இப்போ.
<laughs> இருந்தாலும் நிறைய வேலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் செய்து தானே ஆகணும்.
அதான் ஃபாதர், அதோடு சேர்த்து எனர்ஜியை லைட்டாக சேவ் பண்ணுறீங்க வெளியே போகும்போது அதை பயன்படுத்துவதற்கு.
ஆமாம், வெளியில் போகணும்.
சிறப்பு ஃபாதர். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்க இன்றைய கதைக்கெல்லாம் வாங்க நிகழ்ச்சி மரி அன்னை இடம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி நான் பெற்ற பயன்கள் குறித்து பகிர்ந்துக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். முதல் காலர் யாருன்னு பார்த்துடலாமா?
ஓ, ரெடியாக இருக்காங்க.
வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், நான் செல்வராஜ் பேசுகிறேன். மாங்காடு மங்களபுரம் அற்புத அமலன்னை ஆலயம் சிவந்தாங்கல்.
ஆ
வணக்கம் ஐயா, பேசுங்க ஃபாதர்கிட்ட.
வணக்கம் ஃபாதர்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் நல்லா இருக்கும் ஃபாதர்.
வீட்டில் எல்லாம் சுகமா?
வீட்டில் எல்லாரும் சுகம். என் மருமகன் தான் காலமாயிட்டாரு ஹார்ட் அட்டாக்கில். மூத்த மருமகன் 17 நாள் ஆச்சு.
எப்போ? ஓ, சரி சரி, வேண்டிக்கிறோம்.
இந்த சோகத்தில் இருக்கும்.
ஓ, ஓகே.
மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
அதான் இப்போ லைன் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ப்ரேயர் ஜெபமாலை ப்ரேயர் பண்ணணும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக வேண்டிக்குவோம்.
அது அற்புதமாக அந்த லைன் கிடச்சிது. மருமகன் ஆத்ம சாந்திக்காக ஜெபமாலை பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஆத்ம சாந்திக்காக.
ஆ, கண்டிப்பாக, கண்டிப்பாக. அண்ணா, நீங்கள் அதான் இந்த வாரம் கதைக்களம் வாங்க நிகழ்ச்சியில் தலைப்பு கேட்டிருப்பீங்க.
ஆமாம்
மற்றவர்களுக்காக நான் ஜெபித்து, குறிப்பாக ஜெபமாலை அது மாதிரி ஜெபம் செஞ்சு அவங்க பெற்றுக்கொண்ட நலன் குறித்து பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆமாம் ஃபாதர். நம்மள்ட்ட சொல்லுவாங்க நிறைய பேர், இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
சிலர் வந்து கடனில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ நான் அதிகாலையில் வந்து ப்ரேயர் பண்ணுவேன், ஜெபமாலை ஒப்பு கொடுப்பேன்.
யோ ம்
அப்புறம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் போயிட்டு அந்த காரியம் நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அப்போ நான் வந்து எனக்கு நன்றி சொல்லுவாங்க, ஆண்டவருக்கு மரியாமனைக்கு நன்றி சொல்லுங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும்போது எங்கள் அற்புத அமலனை ஆலயத்துக்கு வாங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லுவேன்.
ம் ம் சரிதான். ம்.
அது என்னுடைய அது சாட்சி இருக்குது. நிறைய சாட்சின்னா நிறைய சாட்சிகள் இருக்குது.
ஓ. ம் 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 ம்.
நாங்கள் மரியாஞ்சனில் தான் இருக்கிறோம்.
ஓகே. ம் ம்
மரியாஞ்சனில் தான் பொறுப்பாக இருக்கிறோம்.
ம்
வார வாரம் நாங்கள் வந்து ஜெபமாலை பண்ணுறது
ம் ம் ம்.
சர்ச்சில் எங்களுக்கு கடமை.
சரிதாங்க, சரிதாங்க.
ஈவினிங் ஜெபமாலை பண்ணுறது சர்ச்சில்.
ம். நீங்கள் குறிப்பாக இந்த பரிந்துரை ஜெபத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம்.
பரிந்துரை நம்ம வந்து அடுத்தவர்கள் வந்து குறிப்பாக ஒரு கடன் பிரச்சனைன்னு சொன்னாங்க வச்சிங்களேன், அதை வந்து இந்த பரிந்துரை ஜெபம் வந்து அதிகாலையில நான் ஒப்பு கொடுப்பேன்.
ம். ஓ!
சரி.
ம். ம்.
அதிகாலை ஒப்பு கொடுக்கும்போது நல்ல ஒரு பவர். ஆனால் அவங்களுக்கும் சொல்லுவேன், நான்
ம்
ம்.
அதிகாலையில் 4:30 என்னுடைய டைம்,
ஓ!
ம்
ம்.
நீங்களும் அந்த நேரத்தில் முட்டி போடணும், அப்போதான் இருவர் ஒருமித்து ஜெபிக்கின்ற ஜெபம் அவர் கேட்பார் அப்படின்னு அவங்கள்ட்ட கண்டிஷன் போடுவேன்.
ம். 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 ம்.
போட்டு தான் அந்த கோரிக்கை நான் எழுதி வச்சு அதிகாலையில் ப்ரேயர் பண்ணுவேன்.
ம். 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 ம்.
கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
நடந்திருக்கு.
ஆ.
சரி,
ஒரு அம்மாவுக்கு 8 வருஷமா குழந்தை இல்லை.
ம்.
அப்போ அந்த அம்மா வீட்டுக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
அங்கே போயிருந்தோன்னா ரொம்ப துக்கமாக இருந்தது. அப்போ மகிழ்வோம் மகிழ்வோம் அந்த பாடலை வந்து நான் பாடிட்டு அவங்கள்ட்ட ஜெபம் பண்ணிட்டு வந்தேன்.
ம். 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 ம்.
அதே மாதிரி அடுத்த வருஷம் அந்த கொரோனா டைம்ல தான் அது நடந்த கதை.
ம். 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 ம்.
அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது.
ஓ! மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஒரு ஓ!
அந்த அம்மா பேர் சாந்தி.
ரொம்ப ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம் ம்
கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் வழியாக, உங்களது பரிந்துரை ஜெபம் வழியாக மற்றவர்களுக்கு கிடைச்சதுக்கு ஒரு அற்புதமான சான்றாக நீங்களும் இருக்கிறீங்க.
ம் ஆமாம், நம்ம இருக்கணும் இல்லை.
ஆமாம். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
வரையாஞ்சனில் இருந்துட்டு அதெல்லாம் செய்யணும்னா அப்போ எப்படி?
ஆமாம், ஆமாம், ஆமாம். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோங்கன்னா.
எங்களை அங்கே சாட்சி சொல்லணும்.
ம். ஆ.
என்னென்ன நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்க.
ஓ! ஓ! ஓ!
சூர்யா மீட்டிங்ல ஆமாம், எழுதணும். வருஷத்துக்கு வருஷம் வந்து நாங்கள் வந்து எழுதி கொடுக்கணும். ம் ம்.
சரிதாங்கண்ணா. வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஜெபிங்க. மாதா டிவி தொடர்ந்து பாருங்கள். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றிங்க, நன்றிங்க.
நன்றிங்க.
ம்.
உங்களுடைய மருமகன் அவருக்காக நம்ம எல்லாருமே இணைந்து ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம். கண்டிப்பாக. ஆ. ம்.
சரிங்க ஃபாதர், இந்த பரிந்துரை ஜெபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்பெஷலி வந்து பரிந்துரை ஜெபம் வந்து நம்ம நமக்கு தோணுற மாதிரி எப்படி வேணால் ஜெபம் பண்ணிக்கலாம்.
ம். எனக்கு பொதுவாகவே இன்னொருத்தருக்காக நீங்கள் கேட்குறது, பேசுகிறது, விவாதம் பண்ணுறது, போராடுறது, இந்த குணங்கள் எல்லாமே ரொம்ப அழகான குணமாக நான் பார்க்குறேன்.
ஆ
எனக்கு இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய மக்களுக்கு இல்லை, என்னுடைய ஊருக்கு இல்லை, என்னுடைய குடும்பத்துக்கு இல்லை, என்னோடய நண்பனுக்கு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வே ரொம்ப அழகானது தானே.
ம்
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய உலக வரலாற்றில் யாரெல்லாம் மற்றவர்களுக்காக பேசுகிறார்களோ அது மென்மையான குரலாக இருக்கலாம், இல்லை போராட்ட வடிவமாக இருக்கலாம். அது எப்பொழுதுமே அவர்கள் தங்களை கடந்து மற்றவர்களை நினைக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தானே.
ம் கண்டிப்பாக ஃபாதர், அற்புதமான விஷயம் சொன்னீங்க.
ம்.
தொடர்ந்து பேசலாம். இப்போ இணைப்பில் இருக்கும் அடுத்த நபர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
அமலோற்பவ மேரி, நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க பிரதர்.
ம்.
வணக்கம்மா, அமலோற்ப மேரியம்மா.
வணக்கம்மா.
ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
ஆ
அம்மா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவி பார்க்குறீங்களா?
நல்லா இருக்கோம்.
ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கிறோம், எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
நான் உங்க ப்ரோக்ராம் எல்லாம் பாக்குறோம், ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
உங்க பிரசங்கெல்லாம் மனசு அப்படியே உருகுற மாதிரி இருக்குது.
ரொம்ப நன்றிங்கம்மா. சரிங்கம்மா.
ஆராதனையில நாங்க பாக்குறப்போ
ம் ம்.
நாங்க பெங்களூர்ல திவ்ய நற்கருணை ஆலயத்துல இருந்து பங்கு, எங்க பங்கு.
ஓ, ரொம்ப அற்புதம். ம் ம் ம்.
நானு, எங்க பேர் அமலோற்ப மேரி.
ம்.
நான் லீவ்ஸ் ஆஃப் மேரியில 20 வருஷமா நம்பர்ஸா இருக்கிறேன்.
அப்பா! ம் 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 ம்.
அதால மாதா வீடு விட இந்த அக்டோபர் மாசத்துல நாங்க வீடு விட மாதா இடத்துல போய் ஜெபிக்குவோம்.
மாதத்துல. சரிதாங்கம்மா.
யார் யார் எந்தெந்த
மற்றவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிற அந்த அனுபவம், பரிந்துரை செய்து ஜெபிக்கிற அந்த அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கங்கம்மா.
அதனால் நீங்கள் பெற்ற பயன் குறித்தும் சொல்லுங்க.
ம்.
நாங்க மற்ற இப்போ வீடு விட நாங்க மாதா இடத்துல போய் ஜெபிக்கிறப்போ அவங்க கருத்துக்கள் வேண்டுதல் சொல்லுவாங்க எங்ககிட்ட.
ம்.
ம்
ம்.
எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைம்மா, நீங்க ஜெபிங்கன்னு சொன்னாக்கா அந்த குழந்தை பாக்கியத்துக்காக நாங்க எல்லாரும் ஒரு குழுவாக சேர்ந்து ஜெபம் செய்வோம்.
ம். ம். ம்.
அப்போ மீண்டும் அவங்களுக்கு நாங்க நெக்ஸ்ட் வருஷம் போறப்போ குழந்தை உண்டாகும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும்.
ம். ஓ!
ம்
ம்.
அப்போ மாதாவுக்கு நன்றி, திருப்பி மாதா வர வச்சு நன்றி சொல்லுவாங்க.
ம்.
சரிதாங்கம்மா.
ஜெபமாலை செஞ்சு நாங்க முடிச்சப்போ மாதாவுக்கு நன்றி அறிதலாக ஜெபத்தை ஒப்பு கொடுக்குவாங்க.
ம். ம்.
அது எங்களுக்கு மிக ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப நல்லது. ஆ.
குறிப்பிடும்படியாக ஏதாவது ஒரு நிகழ்வு சொல்ல முடியுமாம்மா?
ம்.
நான் எங்களுக்கு மாதானா ரொம்ப இஷ்டம் ஃபாதர்.
ம்.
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 என் வாழ்க்கையிலேயே நான் எனக்கு சின்ன வயசுல மாதானாக்கா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்போ நான் கோயிலுங்களுக்கு போவேன்.
ம்.
போறப்போ எனக்கு மாதா பக்தி அநேக ஜாஸ்தி ஆகுறப்போ நான் ஒரு மாதா கிட்ட வீடே இல்லாத நான் இருந்தப்போ மாதா கிட்ட வேண்டிக்கணும் நான், மாதாவே எனக்கு ஒரு நல்ல வீடு எனக்கு கொடுக்கணும், அந்த வீடு எனக்கு கிடைக்கிற இடத்துல ஒரு கோயில் இருக்கணும், அந்த கோயில்ல நான் போய் டெய்லி ஜெபமாலை சொல்லணும் நான் மாதா கிட்ட வேண்டிக்கினேன்.
ம். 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 ம்.
அதே போல எனக்கு நான் வேண்டிக்கின ஒரு 5 வருஷத்துல எனக்கு சொந்த வீடு கொடுத்தாங்க.
ஓ! அற்புதம்.
அதுல ஒரு சின்ன வீடு நான் கட்டினேன். கட்டி நாங்க வீடு இருந்து ஒரு 2 வருஷம் கூட ஆகல, நாங்க வீடு வீடா போய் ஜெபம் செய்யறப்போ ஒரு குழுவா சேர்ந்து அந்த ஃபாதருங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல நீங்க ஜெபம் செய்யறீங்களே சொல்லிட்டு கேட்டப்போ அப்ப நாங்க என்ன செஞ்சோம், இல்ல ஃபாதர் எங்களுக்கு ஒரு கோயில் வேணும்ட்டு நாங்க கேட்டோம்.
ம். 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 ம்.
அப்போ கோயில் கேட்டப்போ பிஷப் ஃபாதருங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த இடத்துல வந்து கோயில் உருவாக்கணும்னு சொல்லிட்டுன்னு எங்களுக்கு ஒரு கோயிலை அந்த இடத்துல உருவாக்கி கொடுத்தாங்க.
ம். ம்.
நான் வேண்டிக்கின மாரி எனக்கு வீடு கொடுத்து இப்ப எங்க பக்கத்துல ஒரு 6 hour ஆகும் அந்த கோயிலுக்கு நாங்க போறதுக்கு.
ம்.
அந்த இடத்துல நான் போயிட்டு நான் வேண்டிக்கின மாதிரி அன்றாட ஜெபமாலை நாங்க ஒப்பு கொடுக்குறோம்.
ம்.
அது எனக்கு என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு புதுமைங்க ஃபாதர்.
ரொம்ப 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 அழகாக சொன்னீங்க. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, கோவில் இல்லாத வீட்டில் குடியிருக்க வேண்டாம்
குடியிருக்க கூடாது.
ஆமாங்க ஃபாதர்.
அதாவது இப்போ நீங்கள் என்ன அங்கே ரொம்ப முக்கியம்னா, அந்த கோவில் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டிடத்தை மையமாக வைத்து, கடவுள் தங்கியிருக்கிற இடத்தை மையமாக வைத்து மக்கள் ஒன்று சேர்வது, மற்றவர்களுக்காக கடவுள்கிட்ட பரிந்து பேசுவது, ஜெபமாலை ஜெபிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அழகான உணர்வு.
ம் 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 ஆமாங்க ஃபாதர்.
அதை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு குழுவாக. உங்கள் குழு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுங்கள்.
ம்
தொடர்ந்து Madha TV பாருங்கள்.
ம் thank you father. Ah ah thanks
கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
thanks.
ம்
நன்றிங்கம்மா. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள். அற்புதம் ஃபாதர். இப்போ வந்து இந்த பரிந்துரை ஜெபம் இது திருவிவிலியத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மரிய அன்னை வந்து டைரெக்டாகவே அந்த அதாவது இன்டைரக்டாக வந்து அவங்க சொல்கிறாங்க.
ம்
மறைமுகமாக திருவிவிலியத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பல இடங்கள்ல வந்து இந்த பரிந்துரை ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுது.
ஆமாம், ஒன்றும் இல்லை.
அதை பற்றிலாம்
நீங்கள் ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா, மக்கள்லாம் தவறு செஞ்சிடறாங்க அப்படின்ன உடனே அவர் கடவுள்கிட்ட போயிட்டு கேட்குறார், ஒரு 100 பேர் இருந்தா, ஒரு 50 பேர் இருந்தா.
சோதோம் குமாரா. ம்
அப்போது அதாவது எனக்கு கடவுளும் வேணும், அவருடைய தண்டனையிலேருந்து என்னுடைய மக்களை, நான் அன்பு செய்கிற மக்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, அது வந்து ஒரு பரிந்துரை ஜெபத்தில் ரொம்ப ரொம்ப அப்படி உயர்ந்து நிற்கிற ஒரு நல்ல பண்பு.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்முடைய குடும்பங்களில், கடவுளே என்னுடைய மகனை காப்பாற்று, கடவுளே என்னுடைய மகளை காப்பாற்று, என்னுடைய அம்மா அப்பாவை காப்பாற்று அப்படின்னு அந்த ஜெபம் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அதனால் அது பயங்கரமான ஒரு ஆயுதம். பரிந்துரை ஜெபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஆயுதம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகளை பெற்றுத்தரும்.
கண்டிப்பாக ஃபாதர், சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். இணைப்பில் இருக்கும் அடுத்த நபர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் ரெஜி, சென்னையில இருந்து பேசுறேன்.
ரெஜிமா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நான் வந்து நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பு, ஃபாதர்கிட்ட பேசுங்க.
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேங்கம்மா.
ஆ
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆ நான் தொடர்ந்து நான் பார்க்குறேன் ஃபாதர்.
மாதா டிவி பார்க்குறீங்களா தொடர்ந்து? ரொம்ப மகிழ்ச்சி. எங்கேங்கம்மா இருக்கிறீங்க நீங்கள் சென்னையில்?
நாங்கள் சென்னை வளநகரில் இயேசுவின் ஆலயம் கண்ட்ரோலில் இருக்கோம்.
ம் ம் okay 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 okay. ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லுங்கம்மா, நம்ம இந்த வாரம் கதைக்களம் வாங்க நிகழ்ச்சியில் பரிந்துரை ஜெபம், குறிப்பாக ஜெபமாலையின் வாயிலாக எங்கள் குடும்பத்தில் இது நடந்துச்சு, இல்லை எங்களுடைய நண்பர்களுக்கு இது கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நிகழ்வு இருந்தால் நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து கல்யாணம் முடிய வரைக்கும் ஜெபமாலை பண்ணது தெரியாது ஃபாதர்.
ம்
ம்
அந்த தெய்வ ரகசியம் எல்லாம் சொல்ல தெரியாது, சரியா?
ம் ம்
அது பிறகு நான் வந்து ஒரு தடவை வந்து எனக்கு ஏற்கனவே எனக்கு திருநெல்வேலி மாவட்டம்,
ம்
ஏர்வாடின்னு ஒரு ஊர்ல பக்கத்துல வள்ளியூர்னு ஒரு ஃபாட்டிமா மாதா சர்ச் இருக்கு.
ம்.
நான் பையனுக்கு கல்யாணம் ஆகி பேரன் பேத்தி எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
அப்போ வந்து நான் ஒரு 2 வருஷமா குழந்தை இல்லாம இருந்தேன். ஆனா ஜெபமாலை பண்ணி ஃபர்ஸ்ட் நான் வந்து அவன் வேண்டலை.
ம்.
நான் வந்து எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு ரொம்ப வந்து ரொம்ப நான் ரொம்ப உறுதி நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ பாருங்க, ஃபாட்டிமா மாதா கையில வந்து பேபி இருக்காது.
ம். ஆமாம். ம்.
அப்போ எனக்கு அவங்க காலடியில இருந்து அப்படியே வந்து அது வந்து நடு பீடத்துக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கும் அந்த மாதா.
ம். ம்.
அதுல இருந்து அப்படியே பாப்பா இறங்கி ஊந்து தான் வருது, நடந்தெல்லாம் வரல, ஊந்து வருது.
ம். ம்.
அப்படியே இது பண்ணி நான் ஒரு ஓரமா உட்காந்துருக்கேன். ஏன்னா அந்த பக்கம் பார்த்தா நல்லா நேரா தெரியும்னு.
ம். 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 ம்.
அதையும் வந்து அந்த குழந்தை வந்து என் மடியில உட்காருது.
ம்.
உட்கார்ந்த உடனே நான் என்ன பண்ணுவேன், குழந்தை வந்து உட்காருது அப்படின்னு மடியில குழந்தை உட்கார்ந்தா மடியில அப்படி அணைச்சு உட்கார்ற மாதிரி உட்கார்ந்துருந்தேன்.
ஆமா. ம். ம். ம்.
உட்காந்துருந்து நான் என் பாட்டு கண்ணீரோட நான் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சீக்கிரம் வந்து பேபி வேணும் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்போ உட்காந்துட்டு இவங்க பைய தட்டி போமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அப்போ ஐயோ யாரோ குழந்தை வந்து நம்ம மடியில வந்து உட்காந்துருச்சே, ஐயோ யார் குழந்தை இல்லைன்னு கீழே பக்கம் குழந்தை இல்லை ஃபாதர்.
ம். ம்.
அப்ப அந்த மாதாவோட பாருங்க, அதோட எனக்கு கன்சீவ் ஆனேன், குழந்தை வந்து பிறந்துருச்சு.
ம். ம்.
ஆனா இன்னும் அந்த சர்ச்சில் போய் நான் வந்து இந்த இது சொல்லலை, நான் இப்படி எனக்கு கிடைச்சிங்கிற ஒரு இது சொல்லலை.
ம். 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 ம்.
இப்ப இந்த வழியா வந்து நான் அது வந்து நான் சொல்லி எனக்கு வந்து நான் வந்து முழு இது பண்ணி பண்றேன். இன்னொன்று வந்து இங்க சென்னைக்கு வந்த பிறகு எங்க அன்பியம் வந்து ஃபாத்திமா மாதா அன்பியம்.
சரிதாம்மா. ம். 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 ஓ!
அப்ப கடவுள் என்னை எப்படி கொடுத்து விட்டுருக்காருன்னு பாருங்க. அது அதே மாதிரி அதுக்கு பிறகுதான் பிந்தி தான் எனக்கு வந்து ஐயோ நம்ம ஜெபமாலை பண்ணாம இருக்கோம், நம்மளுக்கு வந்து அதை படிக்கணும்.
சரிதாம்மா, சரிதாம்மா. ம். ம்.
எனக்கு அப்புறம் தெய்வ ரகசியம்லாம் சொல்ல தெரியாது ஃபாதர், சரியா?
ம். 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 ம்.
சர்ச்சைக்கு போவோம், பைபிள் ரீடிங் உண்டு வீட்டில், இந்த மாதிரி இருக்குமே தவிர இந்த ஜெபமாலைக்குள்ள அந்த இது எனக்கு வரல.
ம். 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 ம்.
அப்புறம் எங்களுக்கு வந்து சூசைட் பிரச்சனை ஏர்வாடியில.
ம்.
அது பிறகு ஒருக்கா தான் அப்படி பண்றப்போ ஜெபமாலை நான் சொல்லணும். எங்க பெரியம்மா ஒரு ஆள் அங்கே இருக்கிறாங்க கல்யாணம்.
ம்.
அவங்க சொன்னாங்க, எரி நீ ஜெபமாலை பண்ணாம இருக்காத, என்னத்துக்குட்டி பண்ண தெரியுமா, எனக்கு தெய்வ ரகசியம்லாம் தெரியாதே, மற்றதெல்லாம் சொல்லுவேன் அது தெரியாதேன்னு.
ம்.
ஏன் படிக்க தெரியல, புக்கை பார்த்து படிச்சு நீ பண்ணு அப்படின்ட்டு அதுல ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன் நான்.
ம். ஓ! ம்.
சர்ச்சுக்கு அடிக்கடி போய் ஜெபமாலை பண்றது, யாரும் வேண்டது அவங்களுக்கு வேண்டுறது, அப்படி நிறைய வந்து எனக்கு கிடைச்சிருக்கு.
ம். ரொம்ப அற்புதம். ம்.
எனக்குமே எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு.
ஓ!
அதாவது எனக்கு குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனை இருந்திருக்கு, அதை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ண சொன்னேன், எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அப்படி நல்லா வந்து முடிஞ்சுச்சு. இப்போ இங்க நான் சென்னைக்கு வந்து 15 வருஷம் தான் ஆச்சு.
ம்.
பையனுக்கு அழைச்சி இங்கே வந்தது அப்படியே இங்கே செட்டில் ஆகி அதுக்கு பிறகு நான் வந்து அதாவது கொஞ்சம் காசுனா அவங்க அப்பாவோட இடத்த வித்துட்டு எனக்கு காசு கையில இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ எனக்கு வீடு வேணும். நான் இந்த மாடம்பாக்கம் ஏரியாவில் நான் வந்து பழகிட்டேன்.
ம்.
இவங்க எங்கெங்கெல்லாமோ வீடு தேடுறாங்க.
சரிதாங்கம்மா.
அப்போ நான் வந்து இதுக்கு முன்னால வாடகைக்கு இருந்த வீட்டில் உட்காந்துருந்து ஜெபம் பண்றேன்.
ம். ம்.
கடவுளே, நான் பாட்டிமா அன்பியத்துல இப்பதான் வந்து சேர்ந்திருக்கேன். அதுக்கு முன்னால உள்ள அன்பியம்லாம் வேற மாதிரி வேற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
ஒவ்வொரு ஜெபமால ஒவ்வொரு ரகசியம் சொல்லி முடிஞ்சோன்னு சொல்லிட்டேன். எனக்கு இந்த ஏரியாவில், அதாவது எங்க அத்தை சொல்லுவாங்க, அம்மா வீடு வாங்குறதா இருந்தா, அதாவது வீடு வந்து வெளி வழியா இருந்தாலும் தனி வழியா இருக்கணும் அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
அப்ப இங்க வந்து அவ்வளோ அப்பார்ட்மெண்டா இவங்க தேடுறது பூரா அப்பார்ட்மெண்ட் தேடுறவங்க. எனக்கு அந்த இதுல இருக்க இஷ்டம் இல்லை. அப்ப நான் வந்து எனக்கு வந்து அது, ஆனா நிறைய பல பேருக்கு ஜெபம் பண்ணி கிடைச்சிருச்சு.
ம். சரிதாம்மா. அதான் இப்போ நீங்கள் வேண்டி உங்களுக்கு ஒரு வீடு கிடைச்சிருக்கு.
அப்ப நான் ஜெபமால பண்ணிட்டேன். வேண்டி வீடு கிடைச்சிட்டு வீட்டுல உட்காந்துட்டேன்.
Very good, very good. ஆ.
அப்புறம் இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னால எங்க அன்பியத்துல உள்ள சதீஷ்னு ஒருத்தர், அவருக்கு வந்து ஹார்ட் சர்ஜன், அவருக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலே தெரியும் பண்ண கண்டிப்பா ஓப்பன் சர்ஜரி பண்ணணும்னு.
ம். ம். ஆ. ம். ம்.
ஆனா அவரு வந்து நல்ல பக்தியா இருப்பாங்க. அப்பன்னு சொல்லுவாரு, சிஸ்டர் எனக்கு வந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர், நான் 5ஆம் தேதி போறேன், 6ஆம் தேதி எனக்கு ஆப்ரேஷன், நான் வரணும் அப்படின்னு.
ம். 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 ம்.
பிரதர் என்னத்துக்கு இப்படி பண்றீங்க, வருவீங்க, நாங்க ஜெபமாலை பண்றோம், எல்லாம் பண்ணோம்.
ம்.
அப்புறம் அவங்க time சொன்னாங்க 9 to அதுக்கு பிறகு ஆப்ரேஷன்.
Very good, very good. ம்.
அவங்க அம்மா, அவங்க வீட்டம்மா சொல்லிச்சு.
ம். ம்.
அதால 1 மணி நேரம் 153 மணி ஜெபமாலை உட்காந்து எனக்கு கரெக்டா 1.25 மணி நேரம் வரும்.
ம்.
எனக்கு எப்படின்னா இந்த கிச்சன்ல வேலை இருந்ததுனாக்கி ஐயோ வேலை இருக்கேன்னு அந்த மைண்ட் செட்டு போகும்.
ம்.
கட்ட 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 கட்டன்னு காலையில 9 மணிக்கு மேல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டேன் நான்.
ம். ம்.
கரெக்டா 10:15 10:30 வரைக்கும்.
ம்.
ஏன்னா நான் மாதா டிவி எனக்கு ஓடும், 10 மணிக்கு ஜெபமாலை ஓடும்.
ம். ஜெபமாலை.
அதுக்கு பிறகு 11 அந்த ஆசீர்வாதம் இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு தான் மற்ற டிவிக்கு போவேன்.
ம். ஆமா. சரிங்கம்மா. ஆ, ஆ.
அன்னைக்கு அந்த டிவியை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். எப்படின்னா நான் ஜெபமாலை பண்ணணும், டிவிக்குள்ள தள்ளி விட்டா நான் வந்து ஜெபமாலை எனக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்ட்டு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஓ! ம். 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 ம்.
எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் உட்காந்துட்டு சரி எனக்கு ஒரு திருப்தியா இருந்துச்சு.
ம்.
அது பிறகு ஈவினிங்காக நான் அவங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இல்லை எனக்கு மெசேஜ் மட்டும் போட்டுருக்குங்க, நம்ம ஃபாத்திமா ஆண்டி அந்த குரூப்பில் வந்து போட்டு விட்டுருந்தேன்.
ம். ம்.
அவங்க போட்டு விட்டாங்க, அம்மா எல்லாரும் பண்ணதில் அவர் சேஃப் நல்லா இருக்காங்க, என்கிட்ட பேசுனாங்க.
ம். ரொம்ப, ரொம்ப, ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ரொம்ப அழகா பகிர்ந்தீங்க. Very good, very good, very good. தொடர்ந்து மற்றவங்களுக்காக வேண்டிக்கங்க. கடவுள் உங்கள் வழியாக நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு. தொடர்ந்து மாதா டிவி பாருங்கம்மா. ரொம்ப நன்றி. தொடர்புக்கு வந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மிகப்பெரிய பகிர்வு.
ஆமாம்.
அதான் இப்போ மக்கள் வந்து
ம். இல்லை, இவங்க இந்த சகோதரி பாருங்களேன், எனக்கு முன்னாடியெல்லாம் தெரியலைங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமாக ரொம்ப துணிவோடு பகிர்ந்துக்கிறேன்.
ம்.
ஆனால் நான் அதை வந்து ஆர்வமாக தேடி கற்றுக்கிட்டேன்.
ம்.
கற்றுக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒருத்தருடைய துன்ப நேரத்தில் அவருக்காக நான் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தொடர்ந்து 183 மணி ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு அற்புதமான பகிர்வு நம்முடைய மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில் ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு, அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை.
கண்டிப்பாக ஃபாதர்.
ம்.
இப்போ நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கடவுள் வந்து எல்லாருக்கும் அவர் கடவுள் தான், புறவினத்தாருக்கும் அவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருவிவிலியத்தில் சொல்லப்படும்போது, ஸோ அது வந்து எப்படி எண்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அவர் மக்கள் பிறருக்காக ஜெபிக்கும்போது அவர்கள் மூலமாக அவர் செல்கிறார் அந்த இடத்துக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா,
நான் இது அடிக்கடி நினைப்பேன்.
ம் எப்படி
கடவுளே சொல்லுவார்ல திருவிவிலியத்தில், யாராவது உங்கள் குழந்தைக்கு வந்து முட்டை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா அப்படின்னு சொல்கிற கடவுள், தேளை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்கிற அந்த கடவுள் அந்த காணவர் திருமணத்தில் அம்மாவே கேட்கும் பொழுது எப்படி கொடுக்காம இருக்க முடியும்?
ம் அப்பத்தை கேட்டால் தேளும் கொடுப்பாங்களா? ம் ம்
எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? இன்றைக்கி நீங்கள் சொன்னீங்களே, நான் என்னுடைய கடவுள்கிட்ட உனக்கு கேட்டி வாங்கி தரேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிட்டு கோயிலில் உட்காந்து கடவுளே இது போல் என்னுடைய நண்பருக்கு இது செய்யுங்க, என்னுடைய குழந்தைகளுக்கு இது செய்யுங்க அப்படின்னு கொடுக்கும்போது எவ்வளோ நம்பிக்கையாக சொல்லிட்டு வந்திருப்போம் நம்ம, உனக்கு என் கடவுள் பார்த்துக்குவார். அங்கே தான் பரிந்துரை ஜெபம் வந்து பயங்கரமாக வேலை செய்யுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஃபாதர், வலிமை பெறுகிறது.
ம் ம்
சிறப்பு ஃபாதர். நம்ம தொடர்ந்து பேசுவோம். இணைப்பில் இருக்கும் அடுத்த நபர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ,
வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா, யார் பேசுகிறீங்க?
நாங்கள் கோலார் தங்கவயல்லேருந்து பேசுகிறோங்க பிரதர்.
ம்
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கோலார் தங்கவயல். என் பேர் மரியாங்க.
ம்.
மரியா. ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறாங்க ஃபாதர்.
ம்.
ஃபாதர், நான் தினமும் உங்க ஆராதனையில கலந்துக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நீங்க வைக்கிற ஆராதனை எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துருங்க. ஏன்னா சில நேரத்துல எங்களுடைய துக்கம் வந்து நீங்க பிரசங்கம் வைக்கும் போது
ஐயா. ம் ம்
எங்களுடைய கதை சொல்ற மாதிரி இருக்கும். என் துக்கத்தை வந்து ஆண்டவர்கிட்ட நான் எப்படி சொல்லணுன்றத வந்து நீங்க சொல்லுவீங்க.
ம் ம்.
அது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குங்க ஃபாதர்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
இப்ப ஜபமாலை பத்தி சொன்னீங்க.
ஆமாங்கம்மா, மற்றவர்களுக்காக நீங்கள் பரிந்துரை சொல்லுங்க.
ஜபமாலைன்னா எனக்கு மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறேன்னா தினமும் காலையில 5 மணிக்கு எழுந்து நான் ஜெபமாலை சொல்லுவேங்க ஃபாதர்.
ம். ம். ரொம்ப அற்புதம்.
அப்போ ஒரு ஒரு மணிக்கு ஒரு ஒருத்தருக்காகத்தான் நான் ஒப்பு கொடுக்குவேங்க.
ஓ! ம், ம், ம்.
ஒரு மணிக்கு ஒருத்தருக்கு இப்ப பாப்பரசர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணனா கடைசியா மரித்தவங்க வரைக்கும் நான் ஒவ்வொரு மணியும் நான் ஒப்பு கொடுக்குவேங்க ஃபாதர்.
ம். <laughs> ம், ம்.
ரொம்ப சிறப்புங்கம்மா. இதில் வந்து என்ன, நீங்கள் பிறருக்காக ஜெபித்ததனால் பெற்ற பயன் ஒன்று குறிப்பிட்டு படியாக ஒன்று சொல்ல முடியுமா?
அது என்ன பயன்னா, எங்க குடும்பத்திலேயே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க.
ம். ம்.
எங்க பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க.
ம்.
பொழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க ஃபாதர். அவன் ஒரே ஒரு பையன் தாங்க எனக்கு, அதனால வந்து அவன் பிழைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம், ம். ம்.
நான் தினமும் வந்து திருப்பலியை நான் மிஸ் பண்ண மாட்டேங்க. ஆண்டவரை வாங்குறதே நான் இது பண்ண மாட்டேன்.
ம்.
அது மழை கிட்டும் காத்து இருக்கட்டும் எது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் திருப்பலிக்கு போயிடணும்.
ம். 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 ம்.
ஆண்டவரை வாங்கிட்டு திருப்பலி முடிஞ்சோன்னா ஜம்மால முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க.
சரிங்கம்மா.
வழியில போகும்போதோ வரும்போதோ மற்றவங்களுக்காக ஜெபிக்கோங்க.
ம்.
யாருன்னா வழியில ஒருத்தரை பார்த்துட்டா உடம்பு தெரியலன்னா உடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஜெபமாலை சொல்லிட்டு அவங்களுக்கு ஜெபிச்சுட்டு வருவாங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி எங்க பையனை பொழைக்க முடியாதுன்னா 5 ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போனாங்க மாதாவே.
ம்.
நான் ஏன்னாக்கா அந்த சிஎஸ்ஐக்காரங்க வந்து ரொம்ப தொல்லை கொடுப்பாங்க.
ம்.
மாதாங்களை போயிட்டீங்கன்னா அவங்க ஒரு பொம்பளை ஒரு முட்டை ஓடு, அவங்கள போயிட்டு நீங்க என்ன ஜெபமாலை ஜெபமாலைன்னு சொன்னது திருப்பி திருப்பி சொல்லிருக்கிறீங்களான்னு கேட்குவாங்க.
ம். <laughs> ம், ம்.
நான் சொல்றது உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இல்லை.
ம்.
எங்க தாய் எங்க விருப்பம், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ உலகத்துல வந்த உன்னையே உன் புள்ள தாயின்னு மதிக்கும் போது ஏன் தாய் உலகத்து ஏன் எங்க அம்மா அவங்கள நாங்க விட்டு கொடுத்துருவோமா?
ம். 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 ம்.
மாதா கிட்ட நான் ஜெபிக்கும் போது சொல்லுவோமா, உன்னை நான் எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்தது இல்லை, அதே மாதிரி நீங்களும் எங்களை வந்து அவமானப்படுற மாதிரி விட்டு கொடுக்காதீங்க அப்படின்ட்டு நானே மாதா கிட்ட எப்பவுமே அப்படிதான் ஃபாதர் ஜெபிப்பேன்.
ம். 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 அப்பா! <laughs> ம்ஹ்ம்.
அதே மாதிரி என் பையன் சீரியஸ் ஆயிட்டு அவன் வந்து பொழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க.
அற்புதம். ம். ம். ம்.
ஆனா நான் சொன்னேன் அவர்கிட்ட, மாதாவே மற்றவங்க சொல்றாங்க ஜெபமாலை ஜெபமாலைன்னு சொல்றாங்க, இந்த ஜெபமாலை இந்த வல்லமை என்னன்னு தெரியணும், என் பையன் மறுபடியும் வரணும்.
ம். ம். ம், ம், ம்.
இந்த ஜெபமாலை மூலியமா நான் எங்களை கேலி பண்ணுங்க, இந்த பிராட்டஸ்டன்ங்க வந்து மாதாவை தூக்கி போடுன்னு சொன்னுங்க முன்னால இந்த ஜெபமாலையால தான் என் பையன் வந்தா நான் சாட்சி சொல்லணும் மாதாவே அப்படின்ட்டு நான் ஜெபமாலை ஜெபிச்சுன்னு நான் அழுதுன்னு இந்த அவ்வளவு ஜெபிச்சேன்.
ம். ம்.
எங்க பையன் நல்லாயி அவனுக்கு திருமணம் தடைப்பட்டு போயிடுச்சுங்க ஃபாதர்.
ம். ம். Praise the Lord. சரிங்கம்மா.
கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி அவன் கல்யாணம் நின்று போயிடுச்சுங்க.
ம், ம், ம்.
அதனால ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கொத்த பொண்ணு கூட போயிடுச்சுங்க, வாண்டான்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா நான் மாதாவே அவனுக்கு 38 வயசு ஆயிடுச்சு, 4 வருஷம் தள்ளி போயிடுச்சு இந்த ஆக்சிடென்டால.
ம். ம். ம்.
நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது மாதாவே, நான் உன்னை விட்டு கொடுக்காத மாதிரி நீ என்ன விட்டு கொடுத்துறாத, என்ன அவமானத்துல விட்டுறாத மாதாவே, இந்த ஜெபமாலை தான் எனக்கு, வேற எதுவும் இல்லைன்ட்டு நான் ஜெபிச்சேன் ஃபாதர்.
ம். ம். ம்.
என் பையனுக்கு இப்போ கல்யாணம் ஆகி ஒரு 1 இயர் ஆயிடுச்சுங்க ஃபாதர்.
ம். ரொம்ப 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 பிரைஸ் the Lord.
அதனால இந்த ஜெபமாலைன்றது வந்து எனக்கு ரொம்ப பெரிய அற்புதமான ஒரு கருவி ஃபாதர். ஆனா அந்த ஜெபமாலையை நான் இன்னைக்கு, அது மட்டும் இல்லை, எங்க அம்மா இறந்துட்டாங்க, இப்பதான் 3 வருஷம் ஆச்சு.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா.
எங்க அம்மா சொல்லுவாங்க, அம்மா உன்னால ஜெபிக்க முடியலன்னா கூட 3 அருள் நிறைந்த மாதிரியா நீ கட்டாயம் சொல்லணுமா, படுக்கிறதுக்கு முன்ன 3 அருள் மாதிரியா சொல்லிட்டு தான் படுக்கணும்னு சொல்லுவாங்க ஃபாதர்.
ம். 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 ஆமா, ஆமா.
அப்போ ஒரு நாள் என்னுடைய காதுல இருக்கிறது தொலைஞ்சு போயிடுச்சு. எங்க அம்மா வந்து அடிக்குவாங்க.
ம்.
நான் போய் முட்டி போட்டு, மாதாவே இந்த 3 அருந்த மாதிரியா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீ அதுக்கு எனக்கு கொடுத்துடணும், ஏன்னா எங்களுக்கு அப்பா இல்லை, எங்களுக்கு இருந்தது ஒரு பொருள், நீ கட்டாயம் இந்த ஜெபத்துக்கு வல்லமைக்குது மாதாவே நீ கொடுக்கணும்னு.
ம். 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 ம்.
அம்மா வர்றதுக்குள்ளே நான் அப்படியே அங்கங்கோ தேடின ஃபாதர், கிடைக்கல. ஆனா கரெக்டா அந்த நிமிஷத்துக்குள்ள அந்த பொருள் என் கையில கிடைச்சிச்சுங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த வல்லமையான ஜெபமாலையே நானே தங்கத்தாய் ஆலயத்துல இருக்கிறேன் ஃபாதர்.
ம்.
50 வருஷமா நான் பாடின்னு இருந்தேங்கோ.
ம். ம்.
இப்போ எனக்கு 63 வயசு ஆச்சுங்கோ. இப்போ கூட நான் வந்து போய் பாடுறேங்கோ.
ம். ஓ!
ஜெபிக்காத நாள் இல்லைங்க ஜெபமாலை.
ம். ம்.
மே மாசத்துல முழுசா எல்லா வீடுங்களையும் மாதாவை எடுத்துன்னு போய் வச்சுட்டு ஜெபிக்கிறோங்க.
நல்லதுங்கம்மா. ம்.
யாரு சிக்குனாலே அந்த இடத்துல போய் ஜெபிச்சு அவங்க நல்லா ஆகுற வரைக்கும் நாங்க ஜெபிக்குவோம் ஃபாதர்.
ரொம்ப அழகும்மா.
இதனால வந்து இந்த ஜெபமாலைன்றது எனக்கு ஒரு எப்படின்னு நான் சொல்லுவேன், எனக்கு ஒரு பொக்கிஷம் ஃபாதர்.
ம்.
அந்த தாய் கொடுத்த அந்த ஜெபமாலை எனக்கு ஒரு பொக்கிஷம் ஃபாதர்.
ரொம்ப, ரொம்ப, ரொம்ப.
அதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
ம்.
போகும்போதும் வரும்போதும் நடக்கும் போதும் படுக்கும் தூங்கினே அந்த தூக்கத்துல இருந்தா கூட நான் எழுந்து அருந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதாவுடைய இது இருக்குதுங்க.
ம்.
மாதாவை என்னைக்கும் யாருன்னா அவங்க மாதாவை பத்தி அவதூறா பேசினா நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஃபாதர்.
<laughs> ம்.
மாதா தான் எனக்கு அந்த ஜெபமாலை தான் எனக்கு ஒரு கருவியா மோட்சத்துக்கும் சரி, இந்த மண்ணுலகுக்கும் சரி, விண்ணுலகுக்கும் ஒரு ஏணி எனக்கு அந்த ஜெபமாலை ஃபாதர். அதனால என்னுடைய வாழ்க்கையில நான் ஒவ்வொருத்தருக்காகவும் அந்த கஷ்டத்துல இருக்கிறவங்க, கடன் தொல்லையில இருக்கிறவங்க, வியாதியில இருக்கிறவங்களுக்கு நான் ஒப்பு கொடுக்கறது தினமும் ஜெபமாலை தான் ஃபாதர்.
ம்.
இந்த ஜெபமாலை நான் ஜெபிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மாதாக்கும் எனக்கு உயிர், எனக்கு 3 தடவை எனக்கு ஸ்பைனல் கார்டு போயிட்டு நான் சீரியஸா ஹாஸ்பிட்டல் இருந்த ஃபாதர், நான் போய்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரிதாங்கம்மா. ம். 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 ம்.
இன்னைக்கு நான் எழுந்து நடக்கிறேன்னா 15 நாள்ல எழுந்து நடந்த ஃபாதர், அது ஜெபமாலை தான் எனக்கு காரணம்.
மரியே வாழ்க. அப்பா! ம். ம். ம்.
எங்க அம்மா இறந்துட்டாங்க, காலையில 5 மணிக்கு எழுப்பி எங்களை ஜெபமாலை சொல்ல வைக்குவாங்க ஃபாதர். அந்த ஜெபமாலையால தான் நாங்க 6 பேரும் எழுந்து இன்னைக்கு சாட்சியா வாழுறோம் ஃபாதர்.
சரிதாங்கம்மா, சரிதான். ம்.
அம்மா இறந்துட்டு கூட நம்ம வீட்டுல ஒரு ஃபாதரு, எங்க வீட்டுல கடவுள் ஒரு ஃபாதர் உருவாக்குனாரு.
ரொம்ப, ரொம்ப, ரொம்ப. ஆ, ஆ. ரொம்ப நல்லதுங்கம்மா.
தேவ அழைத்தலுக்காக நான் நிறைய பேருக்கு ஜெபிக்குவேன் ஃபாதர் ஜெபமாலையில.
ரொம்ப, ரொம்ப, ரொம்ப தொடர்ந்து வேண்டிக்கங்கம்மா.
எங்க தம்பி பொண்ணு ஒரு
நம்ம மாதா டிவிக்காக வேண்டிக்கங்க. நம்முடைய பணியாளர்களுக்காக வேண்டிக்கங்க. உங்களை போல் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் இருக்கிற வரை நமக்கு கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர் இந்த உலகமெங்கும் பரவி கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. தொடர்ந்து இணைந்திருங்க.
கண்டிப்பாக ஃபாதர், அவங்களுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப பெருது, மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை.
ம் ம் ம்
அந்த மாதிரி நம்பிக்கை அதில் ஒரு துளியாசி எல்லாருக்கும் என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கணும்ல ஃபாதர்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி மற்றவர்களுக்காக ஜெபிக்க மறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை நிறைவு செய்யலாம்.
ஆ ஆ ஓகே.
அன்பு நேயர்களை, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.